அனைவருக்கும் வணக்கம். அவனை திருத்தவே முடியாது, அவன் புத்தியே அப்படித்தான், கடைசி வரைக்கும் அவனை திருந்தவே மாட்டான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? திருத்தவே முடியாது அப்படிங்கிறதுக்கு ஆங்கிலத்தில் இன்காரிஜிபிள் அப்படின்னு அர்த்தம். அவர் வந்து ஒரு திருத்த முடியாத மனிதர் அப்படின்னு சொல்கிறதுக்கு he is an incorrigible person அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, அதுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, யார் இன்காரிஜிபிள் பர்சனாக இருப்பா அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக பார்க்கலாம். யார் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதிக்கும் எட்டாம் அதிபதிக்கும் தொடர்பு இருக்கிறதோ, எந்த வகையிலாவது லக்னத்தில் எட்டாம் அதிபதி இருக்கலாம், அல்லது எட்டாம் அதிபதி லக்னத்தில் இருக்கலாம், இருவரும் சேர்ந்திருக்கலாம், இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்திருக்கலாம், இருவரும் சார பரிவர்த்தனை பெற்றிருக்கலாம். ஆக எந்த வகையிலாவது லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் தொடர்பு பெற்றிருந்தால் அந்த நபர் தான் இன்காரிஜிபிள் பர்சன். அவரை திருத்தவே முடியாது, அவராக பார்த்து திருந்தினா தான் உண்டு. ஸோ அப்போ இன்காரிஜிபிள் அப்படிங்கிற அர்த்தத்துக்கு லக்னாதிபதியும் எட்டாம் அதிபதியும் தொடர்பு ஒரு பொதுவான தன்மையை குறிக்கும். இவை ஜோதிட ரீதியான தகவல். நன்றி, வணக்கம்.